அருவருப்பான விஷயம் உண்டு. அது வந்து கனடாவின் வீதிகளில் மலங்களிக்கிறது, பீச்சில், அதாவது இந்த ஏரிக்கரை ஓரங்களில் மலங்களிக்கிறது இந்தியர்கள், தமிழர்கள் இல்லை இந்தியர்கள் செய்கிறது. அது சம்பந்தமாக கதைக்க போகிறோம். அன்பு தமிழ் உறவுகளுக்கு வாழ்தல் இனிது. நான் முழக்கம் திரு. கனடாவில் ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று போய் கொண்டிருக்குது. அது என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால், இந்த இந்தியர்கள் வந்து ஒரு வசாக்கா பீச் எனப்படும் ஒரு ஏரிக்கரை, அதாவது உலகத்தினுடைய நீண்ட பெரியதொரு ஏரிக்கரை. அது வந்து ஒரு நன்னீர் ஏரிக்கரை, உலகத்திலேயே நன்னீர் ஏரிக்கரை. அந்த ஏரிக்கரையில் வந்து மக்கள் போய் நீச்சல் அடிக்கிறது, இந்த குளிக்கிறது, கோடை காலத்தில் வந்து என்ஜாய் பண்ணுற அப்படியான விஷயங்கள்லாம் நடக்கிறது. ஆனால் அந்த ஏரிக்கரையில் வந்து இந்தியர்கள், புதுசாக வந்து ஏறக்கூடிய இந்தியர்களை தான் சொல்லி நம்ம இந்தியர்கள் வந்து கக்கா இருக்கணுமா, அதாவது மலங்களிக்கணும். இந்த நி நிலத்தை தோண்டி போட்டால், மண்ணை கிளறி போட்டு அதில் கக்கா இருந்து போட்டு மூடிட்டு வரையணும். அது சின்ன பிள்ளைகள் எல்லாம் போய் அந்த மண் புட்டியெல்லாம் கட்டி விளையாடுறானே, அது போது இப்படி ஒரு பொம்பளை தான் அதை முதல் முதல் வெளியில் கொண்டு வந்தோம். நான் இவ்வளோ காலம் இதை பற்றி கதைக்க இல்லை. இப்போ வந்து எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் டாக் ஃபோர்ட் அவர்கள் வந்து இது சம்மந்தமாக பேசியிருக்கிறார். அப்போ நான்
By the way, we've given Wasaga Beach a million dollars to build bathrooms and build, you know, and, and hire more people. Folks, don't be pooping on the beach. Simple as that, man.
அப்போ இந்த வீடியோவில் என்ன சொல்கிறேன்னு சொல்லி சொன்னால், நான் ஒரு மில்லியன் ப பணம் கொடுத்துருக்கேன். அதாவது நான் சொல்லி சொன்னாலும் இந்த ஒன்டாரியோ மாகாணம் கொடுத்துருக்கு வசாக்கா பீச் அந்த மாநகரத்துக்கு மலசல கூடங்களை கட்டுறதுக்கும், வசாக்கா பீச்சில் இருக்கக்கூடிய மலசல கூடங்களை கட்டுறதுக்கும், மற்றது புதுசாக ஆட்களை வந்து பணிக்கு அமர்த்துறதுக்கும், அதாவது கிளீனிங் என்று சொல்கிற முயல்றார் போல இருக்கு. அப்படியான விஷயங்கள் எல்லாம் வந்து நடக்கிறது தான் பணம் கொடுத்துருக்கேன்னு அப்படின்னு சொல்கிறார். அதில் வந்து ரெண்டு தரப்பு வாதங்கள் இருக்குது. சில பேர் சொல்லி நம்ம வந்து இது போய் இந்த வெள்ளையர்கள் வந்து ஒரு இனத்துவசத்தில் அப்படி சொல்லி நம்ம சொல்லி, ஆனால் இந்தியர்களை வந்து சொல்லினோம் இல்லை எங்கடையாக்கள் ஒரு கொஞ்சம் பேர் செய்கிறதால எல்லா இந்தியர்களுக்கும் வந்து ஒரு இழுக்கு வருது அப்படி என்று சொல்லி நடக்குது. இந்த இந்தியர்கள் அதிகமாக வாழும் நிறைய வணிகர்களோட உங்களுக்கு தெரியும், நானும் ஒரு வணிகன் என்றபடியாக நிறைய தொடர்பு இருக்குது. அப்போ அங்கே இருக்கிற ஒரு சிகை அலங்கார நிலையம், அதுக்கு அவரோட தொடர்பு கொண்டு கேட்டேன். அவர் சொன்னார், அண்ணாச்சி இங்கே வந்து இதுகள் எல்லாம் மிகவும் மலிவாக போய் கொண்டிருக்கு, நான் சலூனுக்கு காசு வாடகை கொடுத்து இதுக்கு கரண்ட் பில் பே பண்ணி எல்லாம் செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் மரத்துக்குள்ள தலைமுடி வெட்டுறவனும் இங்கே இருக்கிறார். யோசிச்சு பாருங்க, நம்ம ஊர்லேயே இப்படி மரத்துக்குள்ள தலைமுடி வெட்டுற காலம் எல்லாம் போயிட்டுது. ஆனால் இந்த புதுசாக வந்த இந்தியாவிலேருந்து புதுசாக வந்த வந்த குடிகள் இப்படியெல்லாம் செய்யணும்.
அப்போ அந்த இடங்களில் வந்து அதாவது வசாக்கா பீச்சுக்கு திருப்பி போகிறோம். வசாக்கா பீச்சில் வந்து இப்படி இந்தியர்கள் இப்படி கக்கா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டு அது சைன் போட்டு இந்தியர்கள்ட ஒரு முகம் இருக்கக்கூடிய மாதிரி சைன் எல்லாம் போட்டு போட்டிருக்கன்னு சொல்லி போடினோம். ஆனால் அது வந்து அந்த மாநகர சபை அப்படி போட்டிருக்கான வாய்ப்புகள் இல்லை. என்னென்னு சொல்லி சொன்னால் கனடாவில் வந்து இந்த கனேடிய குடிகளுக்கான பேச்சுரிமை கருத்துரிமைக்கான ஒரு சட்டம் ஒன்று, Canadian Charter of Rights and Freedom என்று சொல்லி சொல்கிறது அது இருக்குது. அதுக்கான வாய்ப்புகள் அங்கே இல்லை. ஆனால் இந்த சமூக வலைத்தளங்களில் அப்படியான இது வருது. நான் இதில் அந்த சைனை போட்டு விட்றேன் பாருங்க. அப்போ இப்படியான விஷயங்கள்லாம் போகுது. அப்போ அங்கே போகிற நம்முடைய வேறு அதாவது இந்த கொரியர் சர்வீஸ் இருக்குல்ல, விரைவாக வந்து பொதிகளை கொண்டு போய் கொடுக்குற எங்கட நிறைய தமிழ் மக்கள் எல்லாம் இருக்கணும். அங்கே போய் வசாக்கா பீச் அந்த பகுதியெல்லாம் போகும்போது அவன் நக்கலாக கேட்குறியம்மா வந்து நீ வந்து எங்கள் வசாக்கா பீச்சில் மண்ணுக்குள்ளேயா கக்கா இருக்கிற நீ என்று சொல்லி கேட்கினமாம். அப்போ அந்த வெள்ளையர்கள் எல்லாம். அப்போ இவியல் வந்து இல்லை, நாங்கள் தமிழர்கள் உலகத்தின் மூத்த குடிகள், நாங்கள் தான் இந்த ஒரு பண்பாட்டின் உச்சத்தையே காட்டினாங்கள், நாங்கள் அப்படி செய்கிறதில்ல, நீங்கள் வந்து தமிழர்களையும் வந்து இந்தியர்களையும் வேறுபடுத்தி பார்க்கணும் அப்படியான ஒரு இதை சொல்லிட்டு வர்றேன்னு சொல்லி நம்ம மக்களை வந்து நாங்கள் கனடாவில் வந்து எங்களை தனித்துவமாக காட்ட வேண்டிய ஒரு காலம் இருக்குன்னு சொல்லி சொன்னால் தமிழர்கள் வந்து நாங்கள் ஒரு தனித்துவமான உயர்ந்த ஒரு பண்பாட்டை கொண்ட நாங்கள், ஒரு வெளிப்படையான நாகரிகத்தையும் கொண்ட நாங்கள். அப்போ அந்த வகையில் வந்து நாங்கள் வந்து ஒரு ஆட்கள் வீட்டை வந்தால் வந்து சாப்பிட்றீங்களா, தேத்தண்ணி குடிக்கிறீங்களா, என்ன செய்கிறீங்க அப்படின்னு போட்டு தான் நாங்கள் பிறகு அவையில் வந்த நோக்கத்துக்கே போவோம். அப்படியான ஒரு பண்பாடு இருக்குது. இதை மாதிரி ஒரு பண்பாடு கோட்ஃபாதர் எனப்படும் அந்த படத்தில் வந்து இத்தாலியர்கள் சொல்லியிருக்கேன். அப்போ எங்கட வீட்டை வார ஆட்களுக்கெல்லாம் வந்து நான் சொல்லியிருக்கேன், நாங்கள் இந்தியர்கள் அல்ல, நாங்கள் வந்து தமிழர்கள், நாங்கள் ஒரு தொன்மையான ஒரு மரபை கொண்ட இனம், எங்களுக்கான பண்பாடு, பழக்க வழக்கம், நாகரிகம் இதுகளெல்லாம் இருக்குது. அவையிலும் வந்து அதை ஏற்றுக்கொள்ளினம் என்னென்னு சொல்லி சொன்னால் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கனடாவில் வடிவாக குறிப்பாக அதாவது நான் வடிவாக சொல்கிறது வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் ஏசியன்ஸ்ன்னு சொல்லி நம்ம வந்து இந்த மங்கோலிய இனத்தவர்களை, சீனர்கள், ஜப்பானியர்கள், கொரியர்கள், வியட்நாமியர்களை வந்து அவையில் அந்த அழகு கீழே தான் பார்ப்பினோம். இப்போ நான் சொன்னேன் அது மாதிரி தான் நாங்களும் பார்க்க உங்களுக்கு சீனன், கொரியன், ஜப்பானியன் எல்லாம் வந்து மேலெழுந்த வாரியாக பார்க்கும்போது ஒரே மாதிரி தான் தெரிவினோம். ஆனால் கூர்ந்து பார்க்கும்போது தான் உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியும். அது மாதிரி தான் நாங்களும் நாங்கள் வந்து தமிழர்கள் இப்படியெல்லாம் இருப்போம் அப்படியெல்லாம் சொல்லி போட்டு எங்களுடைய உயர்ந்த பண்பாடு ஒன்று இருக்குது. இந்தியர்கள் வந்து, அதாவது வட இந்தியர்கள் வந்து இப்படித்தான் அவர்களுடைய அணுகுமுறை இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறது. ஒரு இந்தியர்களுக்கான ஒரு வெறுப்பு நிலையும் இவைகள்கிட்ட இருக்குது இந்த மக்கள்கிட்ட. நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு இந்த ஃபார்ம், அதாவது எங்களுடைய பண்ணை வாங்கி கொண்டு போகும்போது எங்களை வந்து அந்த மக்கள் வந்து எங்களை ஏற்றுக்கொள்ள இல்லை. அதில் என்ன சொன்னார்கள்னு சொன்னால், நான் கனகாலம் அங்கே எல்லாம் பழகி பார்க்கும்போது இந்த இந்தியர்கள் வந்து these Indians wants everything for nothing, அதாவது வந்து ஒரு பணம் இல்லாமல் எல்லாத்தையும் வாங்குற மாதிரியான ஒரு நிலையில தான் இவர்கள் இருப்பார்கள். அப்போ எங்களை சேர்க்க மாட்டாங்க. அப்போ உதாரணத்துக்கு அவ என்ன சொல்லிக்கணும்னு சொன்னால், ஒரு ஐநூறு டாலர் ஒரு ஆட்டுக்கு விலை சொன்னால் இவன் வந்து நூறுரூவா கேட்பினமண்டு. அப்போ அப்போ நாங்கள் வந்து தமிழர்கள் அப்படி இல்லை. ஒரு உங்களுக்கு விளங்கும் தானே, அது ஐநூறுரூவாய் அந்த ஒரு ஆட்டை சொன்னான்னா நூறுரூவா கேட்டால் அவன் தருவான், ஆடை தரமாட்டான், கட்டாயம் தரமாட்டான். அதனால் நாங்கள் அப்படி கேட்கவும் மாட்டோம். சரியா? அப்போ ஆகையால் மக்களை வந்து எங்களுக்கும் அவர்களுக்குமான ஒரு அடிப்படை வேறுபாடு இருக்குது இந்த வணிகத்திலும் சரி. நான் எப்பொழுதும் வந்து நான் தமிழன் என்றதில் பெருமை கொள்கிறேன். நான் நான் தமிழன் என்ற விஷயத்தில் வந்து இந்தியர்களிருந்து இருந்து நான் வேறுபட்டு காட்டுறேன். நான் பிள்ளை இனத்தவர் வந்து எங்களை சொல்லுவார், you guys are generous என்றுவார். என்னென்னு சொல்லி சொன்னால் ஒரு தாராள மனம் கொண்டவர்கள் தமிழர்கள் என்று சொல்லி சொல்லுவார்கள். ஆனால் இந்தியர்கள் அப்படி அல்ல என்று சொல்கிற ஒரு நிலைமை வந்து வெள்ளையர்களுக்கு தெரியும். ஆனால் வந்து நீங்கள் முதல் அந்த அடிப்படை கட்டமைப்பை வந்து வடிவாக செய்யணும் என்று சொல்லி சொன்னால், நாங்கள் தமிழர்கள் உங்களுடைய நன்மையிலையும் தீமையிலையும் வந்து நாங்கள் கலந்து கொள்வோம். எங்களுக்கு பணம்ன்றது முக்கியம் இல்லை. நாங்கள் வந்து ஒரு குமுகாயமாக ஒரு சமுதாயமாக வாழ்றதுல வந்து நாங்கள் ஒரு மிகவும் ஒரு முக்கிய பங்கை எடுக்கக்கூடிய ஒரு மக்கள். எங்களுக்கு பணம் உழைக்கிறதுன்றது வந்து ஒரு பெரிய வேலையே இல்லை எங்களுடைய வணிகர். அது வந்து இங்கே இருக்கக்கூடிய வெள்ளை இன மக்களுக்கு நல்லா தெரியும். என்னென்னு சொல்லி சொன்னால், தியாகி திலீபன் அவர்களுடைய இந்த உண்ணா நோன்பு நடந்த நாட்களில் வந்து இங்கே இருக்கக்கூடிய ஃபுட் பேங்க், அதாவது உணவு வங்கி என அழைக்கப்படும் இந்த உணவு வைப்பகங்களுக்கு வந்து எங்களோட மக்கள் வந்து கண்டபடி ப சாப்பாடுகளை அங்கே கொண்டே கொடுத்து இந்த சீனியர் ஹோம் என்று சொல்லப்படுகிற இந்த முதுமக்களை வந்து பராமரிக்கிற இடங்களுக்கு எல்லாம் வந்து எங்களோட மக்கள் கண்டபடி இந்த தியாகி திலீபனுடைய காலத்தில் கொண்டே சாப்பாடுகளை எல்லாம் கொடுத்தோன்னே வந்து அவைகளுக்கு தமிழர்கள் என்று சொல்லி சொன்னால் ஒரு உயர்ந்த ஒரு எண்ணம் ஒன்று இருக்குது. அதனால தான் வந்து இப்போ இந்த எங்களுடைய இந்த இன அழிப்பிலையும் கூடி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வெள்ளை இன மக்கள் ஒரு அக்கறை ஒன்று காட்டிக்கொண்டு வருகினம் என்று சொல்லி சொன்னால், அடே இவங்க ஒரு நல்ல ஒரு சமூகமாக இருக்கிறாங்க, நாங்கள் கீழே விழும்போது தூக்கி விடுறாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க, எங்களுக்கு நல்லது கெட்டதோட வருகிறாங்க, அப்படியானவங்களுக்கு எப்படியானவங்களை வந்து நாங்கள் உதவி செய்யணுமென்ற ஒரு மனநிலை ஒன்று வெள்ளை இன மக்களுக்கு வருகிறது. அப்போ இதை வந்து நாங்கள் ஒரு தக்க வச்சு அடுத்த நிலைக்கு கொண்டு போகணும் மக்களே. என்றால் நாங்களும் அப்படியான ஆட்கள் இல்லை. நாங்கள் வந்து இந்த அதாவது ஒரு தவிச்ச முயல் அடிக்கிற ஆட்கள் இல்லை அன்றது வந்து இந்த வெள்ளை இன மக்களுக்கு, அதாவது ஐரோப்பியர்களுக்கு, இங்கே வந்து இருக்கக்கூடிய குடிகளுக்கு வந்து விளங்குது. அதை வந்து நாங்கள் வடிவாக தக்க வச்சு இன்னும் அதை ஒரு மேல்நிலைக்கு கொண்டு போய் வந்து நம்முடைய இதை வந்து எப்படி அறுவடை செய்து நம்முடைய அதாவது தமிழீழ விடுதலையை வந்து முன்னகர்த்தி அதை எப்படி விரைவாக்குறதுன்ற விஷயத்தை வந்து நாங்கள் கையாளணும். நன்றி மக்களே, வணக்கம். வாழ்தறிந்து நாமார்க்கும் குடியிலும் நம்மனே அஞ்சோம்.